வலிக்கு.
வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthonyin Alapparaigal.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு வித்தியாசமான சேலஞ்ச். இது வரைக்கும் யாருக்குமே வைக்காத சேலஞ்சு.
சூப்பரான ஒரு ஃபுட் சேலஞ்ச். எனக்கு எங்கள் மாமாவுக்கும்.
நம்ம இந்த சேலஞ்சுக்குன்னு சொல்லுமே 4 பேர் போட்டிக்கு ரெடி ஆயிட்டாங்க. நம்ம 4 பேரையும் கண்டிப்பாக போட்டிட்டு அது நல்லா இருக்காது. அதனால பேர் எழுதி குழுக்களில் வந்துக்கிட்டு 2 பேரை தேர்ந்தெடுக்க போகிறோம். 2 பேரை தேர்ந்தெடுத்தா இந்த போட்டி வைக்க போகிறோம். என்ன போட்டின்றதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. கொண்டா
இதெல்லாம் அங்கே
போடு. ம்
இதப்பா நோட்டு பேனா எடுத்துட்டு வருவா.
ஆ எடுத்துட்டு வா.
என்னப்பா இது எல்லாம் சைஸ்
நாளுக்கு 5 5 இருங்க.
ஆப்பிள். ஆப்பிள் போட்டின்னு சொல்லுவோமே 4 பேருக்கு சண்டை காடாயிட்டு இந்த போட்டியில் நான் கலர போகிறேன், நான் நீ கலர போகிறேன் அப்படின்னு. அதனால வந்துக்கிட்டு அந்த முடிவை நம்ம எடுக்க முடியாது. யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் குழுக்கள் போட்டுருவோம். 2 பேர் யாருக்கு உழுதோ அந்த டீம் அவங்க தான் மோதுறாங்க. ஆனால் ஆப்பிள் மட்டும் வச்சு அவங்க சோண்டியாக திங்கிறதெல்லாம் அதெல்லாம் சாத்தியம் இல்லாது.
பேனாவை நான் எழுதி வச்சுட்டேன்.
அரைவாசி அரைவாசி முட்டைக்கோசை வச்சுக்கிடுவோம்.
ரொம்ப வித்தியாசமான சேலஞ்சாக இருக்கு.
இங்க இருக்க சித்திங்க, உங்க பேனாவை எழுதி வச்சுட்டேன்.
ஆனால் இதில் என்ன காமெடினா, இதுக்கும் 2-3 பேர் சண்டை போட்டாங்க.
அது
அதுதான்
செவிக்கிற ஆளுக்கு இவ்வளோ காசு. ஆ
அதுக்கு நாங்களே போட்டுக்கணும்.
அதுக்கு நாங்களே போட்டி சேர்ந்துருவோமே. சியான்சி பேப்பர் எடுங்க.
நாவலு நாவலு
ஆ
பாரபட்சம் எல்லாம் போட்டியை கலந்துக்கிறவங்க பேர் எழுதிக்கிறீங்க.
எபிரோனுக்கு கங்க்ராச்சுலேஷன்.
எபிரோன். பண்ண நான் மடைக்கிறேன்.
அதுக்கப்புறம் முக்கியமானவர் பேருங்க
மரியதாஸ்.
நெக்ஸ்ட்டு வெள்ளை.
அடுத்தது
இங்க போட்டிக்கு வரலையே ப்ளீஸ்.
வெள்ளை.
அவர் பேர் வந்து சிம்சோன்.
முட்டைகோஸ் சாப்பிட மாட்டானுங்க.
நாங்கள் வெள்ளைன்னு சொல்கிறோம். ராஜா. சரி, அவர் பேர் வந்து ராஜான்னு போட்டுருவோம். கிங்கு மாதிரி செவிக்கட்டும். போன சேலஞ்சை உண்மையாக கலக்கி விட்டவர் இவர் தான்.
ஆ இப்போ உங்க 4 பேருக்கும் போட்டி கிடையாது. 4 பேர்ல 2 பேருக்கு போட்டி. அதை தேர்ந்தெடுக்க போறாங்க இப்போ.
சியான்.
தயிர். ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா யார் சாப்பிட போகிறாங்கன்னு 2 சீட்டை எடுத்து எங்கள் பாப்பா தான் முடிவு எடுக்க போகுது.
கீழே ஓடு.
பாப்பா எடுமா.
இன்னொன்று
இன்னொன்னு 2 எடுத்து கொடு, 2 எடுத்து கொடு, இன்னொன்னு எடு.
சித்திக்கிட்ட இன்னொன்று எடுத்து வந்துரு.
யாரு
யாரு யாரு யாரு?
ஆண்டவரே, என் பேர் இருக்கக்கூடாது. எனக்கு ஆப்பிளே வேண்டாம் ஆண்டவரு. சேசுராஜா வீரோனா மரியதாஸ் எபிரோன் போட்டியில தேர்ச்சி பெற்றார்.
எபிரா. இன்னொரு ஆளு சியான்சி. ஏ சியான்சி சொல்லும்டா.
இன்னொரு ஆள் யாரு?
யாருமா?
டிங். ஏடா துக்குமணி அடிக்குது.
சொல்ல, உண்மையா சொல்லு.
பேசுறம்மா.
சேசுரா மாமா.
யாத்தே எதிராளிக்கு துக்குமணித்தே. யாத்தே அண்டடா கருத்தே.
நம்பர் 1 நம்பர் 2.
மக்கா மக்கா.
அன்னைக்கு வந்து உண்மையா அந்த போட்டியில களம் இறங்கி உண்மையா சரியான வெற்றி தட்டி சென்றவர் இவர் தான்.
அவரை இவர் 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 வந்துட்டாவே எதிரில் யார் வந்தாலும் நட்டுங்குது, கொலை நட்டுங்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சேசுராசா பார்த்தாவே எல்லாரும் கொலை நடுங்கிறாங்க.
பயங்கரமா சாப்பிட்டாப்புல.
ஆனால் மாப்பிள்ளை எவிரோன்னு சாதாரண ஆள் கிடையாது. அவனை பாருங்க, அப்படியே நம்ம வந்துக்கிட்டு கிங்காங் படத்தில் பார்த்த ஹீரோ மாதிரியே இருப்பான்.
ஐயோ, ஆப்பிள பார்க்கும்போது பயமா இருக்கு.
காசை பார்த்துட்டு வந்தா எப்படி அப்புறம் அந்த அது என்ன ராக்கி படத்துல ஒரு படம் சொன்னாங்களே, ராக்கி வந்து அது என்ன பெட்ரோல் மாதிரி எதிரி வர வர வேகமா எரிவாப்புல அப்படின்னு சொன்னாங்களே, அந்த மாதிரிலாம் எரிவான். ஐயா அத்தே.
அவனை நான் தட்டா தங்கிட்டு வா.
இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஆப்பிள் முட்டைக்கோஸ் சாப்பிட்ற போட்டிக்கு என்னைய விட்டாலே நான் ஜெயிச்சிருவேன். இருந்தாலும் என்னடா நடத்துறிய? ஆனா உண்மையா ரெண்டு பேரும் பயங்கரமா ஆளுக்கு காசு எவ்வளவு இருக்குன்னு கூட எண்ணி பாக்குறான் பாருங்க. ஏன்னா போன வாரம் இவன் தான் வின் பண்ணா. இருந்தாலும் எங்க எவிரன் தம்பி வந்து இவருக்கெல்லாம் இழைச்சவர் கிடையாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நிரூபிக்கிற எவிரனு. என்ன ஒரு பேச்சுக்குனாலும் ஆமா சொல்லி வேண்டாம் மண்ணையா.
பாப்போம். அடே அவன்கிட்ட யாருமே இது வரைக்கும் மோதி செவிக்க முடியலடா. அவனை செவிங்கடா, அலும்பு தாங்க முடியல.
அவனை செவிச்சு விடுற நீ அடுத்த போட்டியில அடுத்து வெள்ளைய செவிச்சு விடுறேன்.
ஆ 1.
சரி, 1 2 3 ஸ்டார்ட். எம்மா இவன் சாப்பிடுறது மட்டும்தான் எனக்கு பார்த்தா பயமா இருக்கு.
ஐயா, மாமா பாய கடிச்சிட்டாங்க.
அது ஆப்பிள் திங்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறான்டா.
ஏய்
கத்துக்கூடாது கத்துக்கூடாது.
இதெல்லாம் ஒரு ஆப்பிள் இவ்வளவு நேரம் சாப்பிட்றிய?
அங்க போயிருங்க, மாமா
ஏய், அது ஆப்பிள்.
க்ளோஸ் இந்த
அப்படியே அதிர்ந்து கடுத்துரு, அதான் உள்ள இறங்கும்.
ஜெயிச்சிருவாங்க.
ரெண்டாவது ஆப்பிள்
அதான் ரெண்டு கடி, அவ்வளோதான்.
என்னடா
சைடிஸ் அதான்.
அதுதான் பிளானு.
அதுதான் அதுதான் மாஸ்டர் பிளானே இதுதான் அண்ணா.
பிளானு.
நாங்க எப்படி சாப்பாட்டோட ரசனாவும் சேர்த்து
என்னடா காய்ச்சக்கார சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்டு இருக்க நீ?
எங்க மாமா சிரிக்கிறாங்க.
ஏய், வச்சு கொடு.
மாமா இதை போடலாமா இப்படி?
அவ்வளவுதான். இப்படி போடலாம்.
அதையும் போடாதீங்க.
மாமா வாயில அப்படியே
என்ன பண்றீங்க?
டேய் ரெண்டு பேரும் என்னடா
ஏன்னா ஒரு ஆப்பிளுக்கு முக்கிட்டாங்க.
ஓடுறான்.
மறுபடியும் அதே மாதிரிதான்
இதான் ரெண்டாவது ஆப்பிள் முழுங்க போறான்டா. முட்டைகோசை பாதி காலி வந்துட்டான். சவச்சுக்கு இன்னும்.
என்னடா கர்ரு கர்ருன்னு கேக்கு.
ஏய்
இங்க வாரு,
ஒரே சாப்பிட்டு அப்படியே அவ்வளோதான்.
பயமா இருக்கு இவங்க சாப்பிடுறத பார்த்தா.
முட்டைகோசை சாப்பிட மாட்டேங்க.
உண்மையா நிரூபிக்கிறாங்க.
அறுக்கு புறுக்குன்னு கேக்குது.
ஆமா, நைக்கு மட்டும் பக்கத்துல வச்சு புட்டுச்சாங்க. இவங்க சாப்பிடுற சவுண்டுக்கு அப்படியே அப்படியே அதிரும்.
ஆப்பிள் திங்க முடியாது.
ஏ எல்லா சாப்பாடுக்கும் கஷ்டம் தான் தம்பி.
இல்ல இவ்வளவு ஸ்லோவா சாப்பிடுறாங்க ஆப்பிள. டேய் வேகமா திங்காண்டா, தின்றா. மூணாவது ஆப்பிள் முடிக்க போறான்டா, ரெண்டாவது ஆப்பிள் தின்னுக்கு இருக்க. என்ன
யோத்தி
ஆமாம், அதான் அதான்.
இவன் மட்டும்தான் உன் போட்டியை உண்மையா ரொம்ப சுவாரஸ்யமாக்கும்.
இல்ல டேய் இதெல்லாம் எப்படிடா?
வச்சு அடிக்கிறீ என்னடா
ஆ,
தம்பி? ஆப்பிள் எப்படி வேணா சாப்பிடலாம், அவன் இஷ்டம் உடச்சு சாப்பிட்றான்.
மாமா
முட்டைகோசம் பாதி முடிச்சிட்டான்.
எங்க அம்மா உங்க மாமா தோக்க போறாங்க.
கீழே கிடக்கெல்லாம் பறக்கிட்டீங்க என் தம்பி உடச்சினால.
இப்ப சாமி ஏற்ற வீடியோ பேசிக்கிட்டே இருக்கேன்.
சேர்த்து வச்சு அடிச்சு ஏத்துறேனே.
அடி தின்றா சுத்த மேல பேரை காப்பாத்துறா. அடி என்ன வச்சுட்டு அசிங்கமா இருக்குடா.
இவர் கை பரவறது என்ன?
இல்ல ஆப்பிள் எவ்வளவு நேரம் சாப்பிட்றேன் நான் வேற ஈஸி.
குழுக்கள்ல உன் பேர் வரலைன்றது வயிற்றுச்சல இருக்கோ?
அதெல்லாம் இல்ல, எனக்கு முட்டைகோஸ் பிடிக்காது. பட் இல்லடா களத்துல இறங்கியிருப்பேன்.
டேய், நான் சும்மா உட்காரும் போது கேட்டா ஒரு ஆப்பிள் கூட தர மாட்டேன்.
டேய் டேய் கதை வடங்கடா டே, ஏதோ பண்ணி வர்ற சவுண்ட் கேக்குடா.
இல்ல ஆமா, இவங்க சமைக்கிற சவுண்ட் இது.
சமைக்கிற சவுண்டா? கரெக்டு கரெக்டுன்னு கேக்கு. மாப்பிள்ள எவிரோனு கீழே காசை ஒரு ஆட்ட பாத்துக்க மாப்பிள்ள.
ஏ அடே அவன் ஒண்ணுதான்டா இருக்கு. முட்டைகோஸ் பாய் தானே, முட்டைகோஸ் இனி போட தின்றா பாண்ட திங்க முடியும்.
ஏய் சேசுராஜா,
என்னப்பா சாயில இருந்து வரும்போது நான் இந்த ஆப்பிள் போட்டு எவரும் ஒண்ணு சேர்ந்துருவேன் செவிச்சிருவேன் சொல்லிக்கிட்டு வந்தேன்.
ரொம்ப டேஸ்டாக இருக்கு. நான் சாப்பாடு போட்டு ஆப்பிள் போட்டுன்னு தெரியவே இல்லை.
ரொம்ப டேஸ்டா இருக்கா?
ஆப்பிள் போட்டியா?
எதுல தானே ஜெயிப்பேன் படம் இன்ன வரைக்கும் தோத்துக்கடா.
ஏ ஒரு ஆப்
இதுல செவிச்சு பேரை காப்பாத்துறேன்.
டேய் சகிச்சிருவான்டா. இப்போ அவனுக்கு திடீர்னு ஸ்டக் ஆயிரு மாப்பிள்ள.
ஏ
நீங்க தின்னு மாப்பிள்ள,
ஐயையோ
முடியும் மாப்பிள்ள. உன் பலன் என்ன, உன் அழகு என்ன, நீ இதில் செவிக்கலைனா
விட்டு
தெம்ப ஒரு நேரம் காமிச்சுக்க மாப்பிள்ள.
அடி எலி கூட என்ன சாப்பிட்டு இருப்பான்.
ரொம்பலாம் இல்லடா, சாப்பிட்றான் நினைச்சா.
நான் ஆப்பிளுக்கு தண்ணி குடிக்கிற ஒரே ஆள்.
ஒரு போட்டு செவிடா.
அவன் தண்ணியே தரலடா, இவன் தண்ணியே.
கலை என் தம்பி மரியதாஸ் மட்டும் இருந்திருந்தானா இன்னும் மட்டுமாடா இருக்கேன். உருண்டையை தூக்கி வாயில போட்ட மாதிரி ஒவ்வொன்றா தூக்கி போட்டிருப்பான்டா.
அவன்
அவன் வந்து களத்தில் வராதனால தான் நான்லாம் இதுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் போட்டுங்க, நீங்க தின்னுங்க, தின்னுங்க, பேச வேண்டாம்.
அவன் மட்டும் இருந்திருந்தா இந்த கேஜிஎஃப்ல உங்களை அடி எடுத்துட்டே விட்டுருக்க விட மாட்டான்டா.
என்ன சும்மா இருக்க பசிக்க இருக்கேன்.
மாமா
மாமா ஜெயிச்சிரு பாவனடே அந்த பிள்ளை.
ஏ மாமா, டே அந்த பிள்ளைக்காவது ஏதாவது ட்ரை
மாமா ஜெயிச்சிரு
டேய்,
இன்னும் ஒண்ணுதானே இருக்கு.
பண்றா.
எவரும் தின்றோம் தின்றோம்.
ஆப்பிள் உடச்சு முட்டைக்கோசு என்ன பிச்சு போட்டு குழப்பி அடி அவ்வளோ போய்.
ஐயா
ஏதாட்டு பண்ண மாட்டேங்க ஏறும் புதுவிதமா.
உடச்சு தள்ளுறான்.
அப்படி சொன்னாங்க.
என் மாமா தோத்துட்டீங்களா? ஒரு அப்பள
முட்டைகோசம் மட்டும் நீ பாதி கடிச்சு கீழே விட்டலாம். அவன்
அடிச்சிச்சு.
வாயை மட்டும் கேள்வி எவருக்கு. நான் வச்சா பின்னிருவேன், நான் வச்சா பின்னிருவேன். இப்ப நான் போட்டி சோறுனா சாப்பிட்டுருவேன்.
யாரும் சடையா கூட திங்க மாட்டேங்கிறா. சடையா
ஆப்பிள் சின்ன பிள்ளை கூட சாப்பிட்டுருண்டா. இவ்வளவு
இல்ல அம்மன் உன்னைய செஞ்சு விட்டுருவாங்க, பாத்துக்க, பார்த்து பேசு.
இவர் தான் கமாண்ட் பண்ணது, 10,000 நேரில் வர்றேன்னு வெளியே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்காரு.
உண்மை உங்களுக்கு தெரியாது. வர வெயிட் பண்ணுங்க நீங்க. இல்லையா காட்டுங்க, உண்மை காட்டுங்க,
இறங்கிட்டு.
இறங்கிருச்சான்.
உண்மை சொல்லுங்க. இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ நைட்டு மீளோ நான் சேலஞ்ச் பண்றேன் சொல்லி சேலஞ்ச் பண்றேன் சரியா?
சரிடா. ஆ
இவங்க தான் ரெண்டு பேரும் நட்பு நட்புன்னு சொல்லிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு சேலஞ்ச் வச்சு கொஞ்சம் முடிச்சு விடுங்க.
சேசுராசாவை எக்காரத்தவனும் ஜெயிக்க முடியாது.
இவன் ஆனா விட்டு கொடுத்துருவாமாமா அவன்கிட்ட.
சேசுராசா சிங்கம் பிள்ளை யாருக்காண்டி விட்டுலாம் கொடுக்க மாட்டான்.
சொன்னதுக்காக மீசையே இப்படி எடுத்துடுறானே.
அடி ஒண்ணு தாண்டா இருக்கு. இது வேமச்சி விட அதை நானா சாப்பிட்டுருவோம்டா போட்டி முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு அதாட்டு பண்றா ப்ளீஸ்டா.
அதானே அதே போட்டி முடிஞ்சு அந்த ஆப்பிள்னாலும் எங்களுக்கு கிடைக்கும்டா.
இந்த ஆப்பிளுக்காண்டி இத்தனை கூட்டங்களும் வெயிட்டிங், அந்த ஒரு ஆப்பிள் கிடைக்குமா? மரியாதை உட்பட.
அங்க பாருங்க முடிச்சுட்டான்.
சாப்பிட்டாமா.
சரி சரி.
ஆனா எவ்ரிவன் இப்ப ஒரு காரணம் சொல்லுவான் பாருங்களேன் கடைசியா.
ம்.
காசு காசு எடுத்துக்க ப்ரோ.
ஆ சுமி, வெற்றியை யாரு ஜெயிச்சா?
காசு நம்ம காசு எர்றா.
என்னடா இருங்க பாப்பாங்களா,
ஆசை
அங்கே இருங்க மாமா, அங்கே இருங்க.
போட்டி முடியட்டும்.
ஆப்பிள் பறந்து ஒயிட்டு.
ஆப்பிள் போயிட்டு காசு போய்
காய்ச்சக்கார பிள்ளைக்கு ஒன்னாச்சு மிஞ்சுமாடான்னு பார்த்தேன்.
மாமா இங்கே வருங்க.
களி ஒன்னாது காய்ச்சக்கார பிள்ளைக்கு வாங்கிட்டு போட்டி வச்சு.
அங்க காசு அங்கிட்டு போயிட்டு ஆப்பிள் அங்கிட்டு போயிட்டு.
இது வேறயா? ஆ காசு அன்பளிப்பா பாரு.
காசை கொடுத்துறேண்ணா மாமாட்ட.
குடு
எனக்கு எனக்கு வேணாம்.
எனக்கும் வேணும்.
குடு யுவி தியோ.
இல்ல.
ஆ சொல்லு சுமி.
ஒரு ஆப்பிள் ஒரு முட்டைகோசில் டிஃபீட் பண்ணிட்டேன்.
ஆனா உண்மையாவே நான் எதிர்பார்க்கல உண்மையா. ஏன்னா இந்த மாதிரி சோறு தான் சாப்பிடுவாங்க. பார்த்தா முட்டைக்கோசெல்லாம் விட்டு விளாசுறாங்க.